அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூன் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக கோச்சார பலன்களை வைத்து மிக முக்கியமான கணிப்புகளை நம்ம ஒரு ராசி லக்னத்துக்கும் பார்க்க போறோம். இன் ஜென்ரல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நீங்க கமெண்ட் பண்றீங்களோ, உங்களுடைய கருத்துக்கள் சொல்றீங்களோ, அந்த அளவுக்கு எங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். நல்லதோ கெட்டதோ கமெண்ட் பண்ணீங்கிற பட்சத்துல எங்க உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு குரோத்து கிடைக்கும். Because I am putting in a lot of efforts. நான் ஒரு சேனல்ல மட்டும் பேச உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட 8-9 பிரீமியரான சேனல், டிவி சேனல் மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே கண்டினியூஸாக I am giving my inputs. நிறைய பேருக்கு அது உபயோகமாக இருக்கணும் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அதனால் உங்களுடைய பங்குக்கு நான் கேட்குறது ஒரு கமெண்ட், ஒரு லைக், இல்லைன்னா உங்களுக்கு ஏன்னா எண்ணம் என்ன இருக்கோ, கருத்து என்ன இருக்கோ அதை எழுதலாம், தப்பு இல்லை. முடியலங்கிற பட்சத்தில் பரவாயில்ல, பட் ஸ்டில் இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கணும்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
விருச்சிக ராசி, இந்த விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினான விஷயம், 7ஆம் இடத்துல சூரியன் போய் உட்கார்ந்து சனியின் பார்வையில கடுமையான மாட்டி மூச்சுன்னு இருக்கக்கூடிய நிலைமைகள்ல வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கும் கடுமையான வாக்குவாதங்கள், சண்டை, வயிறு, லோவர் அப்டாமின் கொல்லா பிரச்சனை கொடுத்துருக்கோம். ஏன்னா மனைவியுடைய ஹெல்த், கணவருடைய ஹெல்த் பிரச்சனை கொடுத்துருக்கலாம், மாமனாருடைய ஹெல்த், அப்பாவுடைய ஹெல்த் பிரச்சனை கொடுத்துருக்கலாம், ரெண்டாம் பையனுடைய ஹெல்த் பெரிய பிரச்சனை கொடுத்துருக்கலாம். ஆனா நீங்க பாக்குற எல்லா மனுஷனையும் உங்களுக்கு பிரச்சனைக்குரிய விஷயத்த பண்ணிருக்கலாம். இது எல்லாமே லாஸ்ட் ஒரு 1.5 மாசமா நடந்திருக்கும். இப்ப சூரியன் மாறுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஏற்றம். எங்க மாறுறாருன்னு கேட்டா அஷ்டமஸ்தானத்துக்கு சூரியன் போறார். அஷ்டமஸ்தானத்துக்கு சூரியன் போனாலும் பிரச்சனை கிடையாது. ஏன் பிரச்சனை எல்லாம் சனியின் பார்வையில அவர் இல்லை. ஆனா திரிகோணத்துல ராகு உட்கார்ந்து இருக்கார். கண்டிப்பா திரிகோணத்துல ராகு உட்கார்ந்து அது அஷ்டமஸ்தானமா இருக்கனால, விருச்சிகத்துல இருந்து பார்க்கும்போது அது அஷ்டமஸ்தானமா இருக்கனால முடிஞ்ச அளவுக்கு யாரு உங்களுடைய மேல் அதிகாரியா இருக்காங்களோ, பாசா இருக்காங்களோ அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சிருங்க. நான் சூரியன் ராகு காம்பினேஷன் அவருடைய ஹெல்த்துக்கு பிரச்சனையா இருக்கலாம், அப்பாவுடைய ஹெல்த்துக்கு பிரச்சனையா இருக்கலாம், லோவர் பேக்ல பிரச்சனை வரலாம், மாமனாருக்கு பிரச்சனை வரலாம். எப்படி பிரச்சனை வருதுன்னே தெரியாது. உங்களுக்கும் ஹெல்த் இஷ்யூ வரலாம். சூரியன் குரு புதன் காம்பினேஷன் பொதுவாகவே கழுத்து, கால், முட்டி இதுலலாம் பிரச்சனை வரும். பட் என்னன்னா அவ்வளோ மோசமா இருக்காது. அதுதான் ஒரு பெரிய நிம்மதி. சரி, அது ஓரளவு பரவாயில்லன்னு கேட்டா மெயின் விஷயம் 10ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து ராகுடைய பார்வையில் உட்கார்ந்துருக்கு. இந்த மாசத்தோட இறுதி, இன்ஃபேக்ட் ஜூலை 2ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமா தான் இருக்கணும். எங்க வேலையில போர், வேலையில வார் நடக்கும், போர் நடக்கும். இப்ப எப்படி நம்ம பாகிஸ்தான் அடிச்சோமோ அந்த மாதிரி உங்களை மாத்து மாத்துன்னு மாத்த போறோம். யாரெல்லாம் நீங்க எதிர்த்தீங்களோ, யாரெல்லாம் நீங்க சண்டை போட்டீங்களோ, யாரெல்லாம் உங்களை தள்ளி விட்டீங்களோ அத்தனை பேரும் இப்போ உங்களுக்கு ரெடியா வந்து கன் எடுத்து ரெடி வச்சிருப்பான். அவன் அவன் லெவல்ல பிரம்மோஸ் வச்சிருப்பான். எந்த பிரம்மோஸும் எங்கிருந்து எறிவானே தெரியாது. அந்த மாதிரி வேலையில உங்களுக்கு கடுமையான சர்ச்சை. சில பேருக்கு வேலை நிமித்தமான போலீஸ் கேஸ், சில பேருக்கு கால் தொடையில கிதி காயப்படுறது, கட்டி வர்றது, கட் பண்ணி எடுக்கிறது, இல்ல வீட்டுல மாமியாருடைய ஹெல்த்ல கடுமையான பாதிப்பு கொடுக்கறது, சர்ஜரி மாதிரி விஷயங்கள் நடக்கிறது, யாரோ ஒருத்தருக்கு இந்த கேன்சர் டெட் பண்றது, இந்த மாதிரி பல விதங்கள்ல பாதிப்புகள் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதாவது ஒன்னா நல்லது நடக்குமான்னு கேட்டா கண்டிப்பா நல்லது நடக்கும். பஞ்சமஸ்தானத்துல சனி உட்கார்ந்து இருக்கிறது ரொம்ப பழசான விஷயங்கள் நடக்கும். குழந்தை பிராப்தத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு மன உறுதி அதிகரிக்கும். நினைச்ச காரியங்கள் சக்சஸ் கொடுக்கும். அஷ்டமத்துல போய் புதன் உட்கார்ந்திருந்தாலும் மறைபொருள் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிற மாதிரி வரும். நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வருவீங்க, தைரியமா இருக்கலாம். சந்தோஷம் அப்படிங்கிறது 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சுயம்புலிங்கேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். இந்த மாசம் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். சந்தோஷத்தை மட்டும் அள்ளி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல சிவ நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு வந்தது தாஸ். நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.